ஆ அப்படியே கேமரா ஆன் பண்ணிடுமாங்களா? அப்படியே போயிட்டு ஆ
நம்ம போன கோயில் தான்.
நம்ம போன கோயிலா அது? ஏம்மா அங்கேருந்து கிராஸ் பண்ணி இங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். என்னம்மா ஒரு லாஜிக்கே இல்லாமல் பேசிட்டு இருக்கு. ஒரு லாஜிக்கே இல்லையா? அங்கேருந்து இங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் தாண்டி, அப்புறம் என்ன அதே கோயில் தானான்ற?
ஆமா.
எப்படி சும்மா அள்ளுது. Wow super.
எங்கேயுமே சிங்கம் இருந்திருக்கு, குதிரை இருந்தது, நான் பார்க்கவே இல்லை.
அய்யனார் அய்யனார் இருந்த மாதிரி இருக்கலாம், குதிரை தானே இருக்குது, அது மாதிரி இருக்கலாம்.
இது என்னன்னு பார்ப்போம்.
நம்ம ஊரில் துளசி மாடை மாதிரி இங்கே ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். கார்கள் வந்து எந்த வருடம் உற்பத்தி ஆச்சோ அந்த வருடத்தில் உற்பத்தி ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். துளசி மாடை மாதிரியே இருக்குது. அந்த காலத்தில் கோயில் கட்டியிருப்பாங்க போல். வா, சூரிய வெயிலில் செம்மையாக இருக்குது. மஞ்சள் கலருக்கு அதுக்கும். வர வா, ரொம்ப நாளாக மலையை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. சூப்பர்.